Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கோடா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம மழை வெளியில் பெய்யுது. பசங்க வந்து எதனா ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. சரி திடீர்னு ஒரு பக்கோடா செஞ்சிடலாம், அதுவும் பட்டண பக்கோடா செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் செய்ய ஆரம்பிக்க போகிறேங்க. இப்போ அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இப்போ இது நெய்யில் செய்கிறேன், நீங்கள் டால்டா இருந்தால் கூட செஞ்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். அரை டீஸ்பூன் ஆப்பு சோடா சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பக்கோடாவுக்கு தேவையான உப்பை இதிலே சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். நல்லா இந்த வெண்ணெய் கூட இந்த சோடா மாவு நல்லா கலக்கி விடணுங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம கலக்கிறோமோ அதில் தான் நம்மளுக்கு அந்த பக்கோடா வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு நல்லா கையாலே நீங்கள் கலக்கி விடுங்க, விஸ்கெலாம் தேவை கிடையாது. நல்லா இந்த அளவுக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கணுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் சேர்க்க வேண்டிய பொருளெலாம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை வந்து பொடியாக இந்த காய் சீவட்டில் சீவிட்டேன், அதில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னா இன்னும் நீங்கள் கூடுதலாக கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா நான் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அந்த நெய் கூட நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்குங்க. இப்படி கலக்கும் போது நம்மளுக்கு அந்த தண்ணி சேர்க்குற பதம் கரெக்டாக இருக்குங்க. முதல்ல நீங்கள் மாவு சேர்த்துட்டிங்கன்னா தண்ணி பதம் தெரியாது. இப்போ நம்ம இப்படி பிசையும் போது அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அவ்வளோதாங்க, இது கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சேர்க்க வேண்டிய மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர ஃபஸ்ட்டு கலந்து விடுங்க. தண்ணி அப்புறமேலாம் சேர்த்துக்கலாங்க. நல்லா அந்த வெங்காயத்து கூட ஒன்று சேர நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற நெய் வந்து கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு நீங்கள் இது மாதிரி ஒன்று சேர நீங்கள் ஒரு உருண்டை பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இது மாதிரி புடி பண்ணணும். இதான் கரெக்டாக நீங்கள் நெய் சேர்த்துக்கிறது கரெக்டான பதம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் வந்து முந்திரி பருப்பு சேர்க்குறேங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். அது போட்டிங்கன்னா வறுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பக்கோடா. கொஞ்சம் லைட்டாக உடச்சி விட்டு சேருங்க இது மாதிரி. அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. இப்போ நான் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். நீங்கள் மல்லாட்டை பருப்பு கூட சேர்த்து செய்யலாம், நல்லா தான் இருக்கும். உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க கூடுதலாக. இப்போ வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு நீங்கள் மாவு பிசையணும். கொஞ்சம் தெளிச்சிட்டு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா நீங்கள் தண்ணி தெளிக்க வேண்டியதாங்க. இப்போ இது மாதிரி பெசரி விட்டாச்சுங்க. இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. திரும்பவும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு கிளறி விட வேண்டியதாங்க.
இந்த மாவு பிசைகிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும் நமக்கு. அது கொஞ்சம் பதமாக செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் பிசையணுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். அதாவது பூரி மாவு பிசைவோம் இல்லைங்களா, ரொம்ப டைட்டாக அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அதே தான். இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்காம உருண்டையை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக, அவ்வளோதாங்க. எந்த ஷேப்பும் கொடுக்க தேவையில்லை. இதை மாதிரி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது மாதிரி உருட்டி நம்ம தட்டில் வச்சுக்கலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இப்போ சும்மா எடுத்துகிட்டு இது மாதிரி நீங்கள் கையால் லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு வச்சாலே போதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி கூட லைட்டாக இப்படி பிடிச்சி விட்டுட்டு கூட நம்ம அப்படியே வைப்பாங்க, இப்படி கூட வைப்பாங்க பக்கோடா. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாங்க. செய்யும் போது அழுத்தம் கொடுக்காத லைட்டாக வந்து நீங்கள் வைக்கணும். அதே தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி எல்லா உருண்டையும் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா பிடிச்சி வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காய வச்சு வச்சுருக்குறோங்க. நம்ம ஒரு ஒரு உருண்டையை சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வீட்லேயே அண்ணன் கடலை எண்ணெய், அதனால் கொஞ்சம் லைட்டாக நுரைச்சி வரும். இப்போ எண்ணெய் பொங்கி வரும்போது கரண்டி எண்ணெய் லைட்டாக இது மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா எண்ணெய் அந்த பொங்குறது நின்று போயிடுங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்கணுங்க. நல்லா உள்ள வரைக்கும் வேகணும் இல்லைங்களா, அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்தது மறு பக்கம் நல்லா திருப்பி விடுங்க. போட்டதும் திருப்பி விடாதீங்க, அப்படியே வேகட்டுங்க இது. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்து நம்ம எடுத்துடலாம். இது கூட வந்து தேங்காய் chutney இல்லைன்னா புதினா chutney வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா செம்மையாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.